Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நைட் டின்னருக்கு சூப்பரான முட்டை பிரியாணி தாங்க. ரொம்பவே ஸ்பைஸியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். மராட்டி மொக்கு, நட்சத்திரம், பட்டை, கிராம்பு, காரத்திற்கேற்ப வரமிளகாய் 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கறி மசால் தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், பிரியாணி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், mutton masala 1 table spoon, Kashmir chilli வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஆயில் விட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆனதுமே நாம் எடுத்து வச்சுருக்க மராட்டி மொக்கு, நட்சத்திரம், பட்டை, கிராம்பு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பிரியாணி எல்லாம் சேர்த்துடலாம். இது கூடவே 2ஆக கீறி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணும் ஒன்றா சேர்த்தாச்சு. அது வதங்கினதுமே தக்காளி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் மசாலா, சாரி மட்டன் மசாலா, கறி மசாலா தூள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சாரிங்க, நான் ஃபோனில் வந்து கையில் தான் வச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதுக்குள்ளே எங்கள் பையன் வந்துட்டான். அதனால தான் இவ்வளோ கொஞ்சம் ஆடிடுச்சு, சாரி. இப்போ அது எல்லாமே போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வேக வச்சு உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். முட்டை உடையாத அளவுக்கு பார்த்து கலந்து விடுங்க. இந்த மசாலாவிலே ஒரு 5 நிமிஷம் முட்டை அப்படியே நல்லா வேகட்டும். அப்போ தான் முட்டை சாப்பிடும்போது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இப்போது நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
பார்க்கவே நல்லா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இந்த டம்ளரில் தான் நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம 5 டம்ளர் தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து டம்ளரில் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அரிசி போட்டு நல்லா கொதிச்சதுமே மூடி போட்டு மூடி வச்சு 3 விசில் வந்ததுமே திறந்து பார்த்திங்கன்னா சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.